வணக்கய்யா.
வணக்கம் ஐயா.
இந்த மாதிரி மரத்தில் வந்து ரொம்ப இடத்துல பார்த்துருக்கேன், நஞ்சு கொடி வந்து கட்டுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி சார்.
அது ஏன் வந்து கீழே போடாமல் வந்து மரத்தில் கட்டுறாங்க? அதை பற்றி சொல்லுங்கய்யா.
மரத்தில் கட்டுறாங்கன்னா அது பால் மாட்டுக்காக கட்டுறது. பால் மாட்டுக்கு பால் இருக்கும், அதனால கட்டுறது.
ஆ.
கீழே கட்டி போட்டோம்னா மாட்டுக்கு பால் இருக்காது.
பால் இருக்காது.
பால் இருக்காது.
அதை கீழே போட்டோம்னா?
கீழே போட்டோம்னா அது நாய் தின்னுச்சுன்னா பால் இருக்காது.
அப்படியா? இல்லை, அதில் வந்து நஞ்சு இருக்குன்னு சொல்கிறாங்களே சில பேர்.
மாட்டை பாதிக்கும். அதெல்லாம் அஞ்செல்லாம் இருக்காது சார். 2 நாளைக்கு வாடை வரும், அப்புறம் வராது அது.
வாடை இல்லைங்க, கீழே போட்டால் இப்போ ஒரு இப்போ எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தூரத்துக்கு வந்து செடி முளைக்காது.
ஆ. அதெல்லாம் செடியெல்லாம் முளைக்கும், அதுக்கு இதுக்கும் வேலையே கிடையாது. ஆ.
அப்படியா? சரி சரி, அதான் உங்கள்ட்ட கேட்குறேன்யா. சரி, ரொம்ப நன்றியா.
செடியெல்லாம் முளைக்கும். ஆ.
ஐயா வணக்கய்யா.
Thank you, thank you.
வணக்கம் வணக்கம்.
இல்லையா, ரொம்ப மரத்தில் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி இந்த முடிச்சு முடிச்சா கட்டி போட்டிருக்காங்க.
ஆ ஆ.
அது என்ன அது முடிச்சு முடிச்சா கட்டி?
மாட்டு இளங்குடி.
மாட்டு இளங்குடி.
ஆமாம்.
ஆ சரி.
அது கீழே உடனே மாடு நாய் தின்றும்.
ஆ.
அதுக்காக கட்ட அது கீழே 3-4 அடிக்கு மேலே வெட்டி புதைச்சா நல்லது.
ம்.
மரத்தில் கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது.
ம்.
மரத்தை கட்டான்னு சொல்றியா, அப்போ கீழே போடணும்னு சொல்றியா? அப்போனா புதைக்கணும்.
கீழே வெட்டி புதைக்கணும். ஆ, 3 அடிக்கு மேலே நோண்டி.
ஆ.
அது வந்து நாய் எடுத்து போயிடும். இந்த மாதிரி பால் மரத்தை கட்டினா பால் இருக்குன்னு கட்டுறாங்க. ஆனால் அந்த மாதிரி கட்டக்கூடாது.
ஓ.
மனுஷன் மக்கள் இருக்கிற இடத்துல வேறு இடத்துல வெட்டி புதைக்கணும்.
ஆ. ஓ அப்படியாய்யா?
ஆ, ஆமாம்.
சரி சரி. ஆ. குத்தி மரமும் அரச அரச ஆ.
அது வந்து தனியாக இருந்தால் கட்டலாம். இந்த மாதிரி ஆள் இருக்கிற இடத்துல கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது.
ஆ.
ஆ.
தனி மரத்தில் கட்டலாம்.
சரி சரி சரிங்க சரிங்க.
இந்த ஆள் இருக்கிற இடத்த இளங்குடி வீசி கிடக்கும்.
ஆ.
கீழே கிடந்தா வீச நாரி கிடக்கும்.
ஆ.
பாக்கி பல பூச்சிகள் வந்து வந்து வரும். பாம்பு பூச்சி வருங்க.
சரி சரியா, ரொம்ப நன்றியா.
இது அது வந்து மனுஷனுக்காக வச்ச மரம் அது.
ஆ.
இளங்குடி கட்டுறதுக்காக இல்லை.
ஆ, இல்லை இளங்குடி கட்டிருக்கான்ல, அது கட்டக்கூடாது அப்படி சரியா.
கட்டக்கூடாது. ம்.
ம்.
கட்டக்கூடாது. 3 அடிக்கு மேலே வெட்டி புதைக்கணும்.
ஆ சரி சரி, ரொம்ப நன்றியா.
நன்றி.
ம்.